பொம்பளை அவள
அடி பாவி, இப்படி அடிச்சிருக்காளே, இனிமே என்ன பண்றது? அவ்வளவுதானா?
விட்டுருவோமா? எங்களுக்கு என்ன ரோஷம் இல்ல நினைச்சிட்டு இருக்கீங்களா? அடிச்ச கையாலேயே அணைக்க வைக்கல நான் அசோக் இல்ல மாமா.
சரி போல அடி. எவன் உனக்குடா மாமா நானு?
சரி சரி விட்டுருவோம். இந்த முன்கோபக்காரங்க இருக்காங்களே, அவங்களை எப்படியும் வழிக்கு கொண்டு வந்துடலாம். அதுக்கு எங்கிட்ட ஒரு அருமையான பிளான் ரெடியா சொல்றேன்.
எப்படி
இந்த சைக்காலஜி படி சொல்லணும்னா
கொன்னுடுவேன். இந்த சைக்கோ சாம்புக்கே சொல்லி தரியா?
பிளான கொஞ்சம் விவரமா சொல்லுடா.
நாளைக்கு சீகோ கிளப்ல ஒரு அருமையான ப்ரோக்ராம். அதுக்கு உங்க மாமா கீதாவை கூட்டிக்கிட்டு வரணும்.
இந்த டான்ஸ் எல்லாம் அவளுக்கு பிடிக்காதேடா.
ஐ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவளை கூட்டிக்கிட்டு வர்றது உங்க சாமர்த்தியம்.
ஓகே,
சாம்ப சிவன் அமோகமா ஆரோக்கியமா தீர்காயுசோட இருக்கணும்.
நான் மட்டும் என்னப்பா, எல்லாரும் தீர்காயுசா இருப்போம். வாங்க போலாம்.
அப்பா, அந்த பையனை பாத்தீங்களா? எவ்வளவு பக்தியா இருக்கான்.
யாரே கற்பூரம் காமிச்சாரா அவரா?
டேய், அவர் குருக்கள்டா. என் பக்கத்துல நின்னுகிட்டு இருந்தானே ஒரு பையன், அவனை சொல்லுது இது.
ஆமா மாமா, இந்த வயசுல அதுவும் இந்த காலத்துல ஆச்சரியமா இல்ல?
ஆச்சரியம் தாம்மா. அந்த பையன் முகத்தை பாத்தியா? தெய்வக்கலை அப்படியே டான்ஸ் ஆடுது.
அதனாலதான் அந்த காலத்துல ஆலயம் தொழுவது சாலவும் நன்றென்று ஔவையார் சொன்னார்.
ஆமாண்டா, அந்த காலத்துல கடவுளை பார்த்து மனுஷன் பயப்பட்டான், நல்லபடியா இருந்தான். இப்ப மனுஷனை பார்த்தே மனுஷன் பயப்படுறான், அதான் உருப்பு இல்ல.
100% கரெக்ட். குழந்தையில இருந்தே பக்தி ஊட்டி வளர்த்தா எதிர்காலத்துல நல்ல மனுஷன் உருவாகுவான். ஃபார் எக்ஸாம்பிள் வீர சிவாஜி, மகாத்மா காந்தி, இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். என்ன மாமா சொல்றீங்க?
Correct, there you are. அப்பா, என்னமோ நடந்து வந்தது முட்டியெல்லாம் நவுது.
என்ன
அப்படி மண்டபத்துல உட்கார்ந்து பேசுவோமா?
உன்னை ஒரு இடத்துக்கு இழுத்துக்கிட்டு வர யோகியதை கிடையாது. ஏண்டா வரும்போதே கொண்டித்தோப்பு கோமண சுவாமி தைலத்தை கைவசம் கொண்டாந்துருக்கலாம்ல, தடை விட்டுருப்பல்ல.
இப்ப இல்ல இல்ல, சும்மா பிடிச்சாவது விடு வா.
என்ன முட்டியெல்லாம் கட்டி கட்டியா வீங்கி இருக்கு?
வீக்னஸ் தான்
ஆமா, பர்த்டே சிம்பிளா அர்ச்சனையோட முடிச்சிட்டிய, பாத்தி கீத்தி கிடையாதா?
உண்டுடா. அல்ப பக்கி ஹோட்டல் பல்லவால பார்ட்டி அரேஞ்ச் பண்ணி இருக்கிறேன். டேபிள் ரிசர்வ் பண்ணிட்டேன்.
அப்ப சாப்பாடு?
சாப்பாடா உண்டுடா. டேபிள் கிளாத்தியா உன்னை சாப்பிட சொன்னேன்?
அடே, இந்த பல்லவா ஹோட்டல நான் பார்த்தது இல்லடா.
பார்க்க போற பார்.
Mister,
என்னம்மா சிட்டி காட்சி நம்மள நவர் சொல்ற? நான் ஆர் தெரியுமா உனக்கு? பார்பாட்டி வந்து கேட்டு பாரியா, நான் ஆறுன்னு சொல்லுவாங்க. பிஸ்கோத்து குழந்தைங்க என்ன பார்த்து சிட்டி காட்சி நவர், நான் யாருன்னு தெரியாது பேருது உனக்கு.
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, கொஞ்சம் தள்ளி போ.
என்னத்துக்கையா?
இது ஏன் வண்டி, நான் போகணும்.
வா வண்டியா? அப்ப ரொம்ப வசதியா போச்சு. ஆமா, எந்த பக்கம் போற நீ?
நீ யாரா இருந்தா எனக்கு என்ன, போ அந்த பக்கம்.
யார் கையில சிரிச்சுக்கிற நீ?
You rascal! நீ ராஜாவோட ஃப்ரெண்ட் இல்ல?
ராஜாவா? எனக்கு தெரியாதே.
நான் உன்னை ஹாஸ்பிடல்ல பாத்திருக்கேன்.
ஹாஸ்பிட்டலா? எந்த ஹாஸ்பிட்டல்?
என்ன டிராமா போடுறீங்களா? வில்லன் நீ வந்திருக்க, ஹீரோவை தேடுறியா? அவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, வர கொஞ்சம் லேட் ஆகும்.
ஏங்க நீங்க சொல்றது எனக்கு ஒண்ணுமே புரியலீங்களே.
நீங்க ரவுடி வேஷம் போட்டா பயந்துருவேன் நினைச்சீங்களா? நான் கராத்தேல பிளாக் பெல்ட்.
என்னங்க பொல்லாத பிளாக் பெல்ட்? என்கிட்ட பிளாஸ்டிக்ல இருந்து லெதர் வரைக்கும் பல கலர்ல பெல்ட் வச்சிருக்கேன், அது உங்களுக்கு தெரியுமோ?
ஏய், என்னமோ உன் தங்கச்சி மாமன் பெரிய கில்லாடி கிழிச்சு விடுவான்னு
கிழிச்சானே, என் பர்ச கிழிச்சானே.
ஆமா, இவன் ஏன் பேரஞ்சா மாதிரி உட்கார்ந்து இருக்கிறான்? இவனாரு இல்லைங்க, இவனை தான் அரைஞ்சிருச்சு.
ஆமா ஏண்டா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அந்த பையன் கழுத்தை அந்த பக்கமாவே திருப்பி வச்சிருக்கிறானே, ஏன்?
நான் விசாரிக்கிறேன். ஏன்பா கழுத்துல சுளுக்க? கவலைப்படாத, அம்மா பேட்ட சப்பட்ட சித்தர் களிம்புன்னு ஒண்ணு வச்சிருக்கிறேன், தடை விடுறேன். இப்படி திரும்படா கண்ணா.
வலிக்குது வலிக்குது வலிக்குது.
ஏன் என்னாச்சு?
என்ன ஆச்சா? உங்க பொண்ணு கராத்தையால அடிச்ச அடியில ஒரு பக்கமா திரும்பிக்கிச்சு.
ஏண்டா ராஜா, உன்னுடைய அடுத்த பிளான் என்ன?
மாமா, எனக்கு ஒண்ணுமே தோணல மாமா. அந்த பொண்ணு என்ன கல்லா? வெக்கத்தை விட்டு சொல்றேன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. நீங்க தான் வேற ஏதாவது ஐடியா கொடுக்கணும்.
பணத்தையும் கொடுத்துட்டு ஐடியாவையும் நான் கொடுக்கணுமா?
செத்த பாம்பு அடிக்காதீங்க மாமா.
ஏண்டா கோதண்டம், உனக்கு ஏதாவது ஐடியா தோணுதா?
மூளைய போட்டு புரட்டி புரட்டி எடுத்துட்டேன், ஒன்னும் காணும்.
பம்பத்தலையா உனக்கு?
ஒன்னும் தோணல.
சுளுக்கு சுந்தரம்
ஏங்க வச்சுக்கிட்டு வஞ்சனையா பண்றோம் தெரியாது.
என்ன?
ஒரு அருமையான ஐடியா. நாம எல்லாரும் சேர்ந்து தனித்தனியா யோசிப்போம்.
ஐயோ,
நிறுத்து நிறுத்து, யோசி. வந்துருச்சு ஐடியா?
இல்ல, கழுத்து சரியாயிடுச்சு.
ஐடியா
அதெல்லாம் சரியா வராதுப்பா.
மூதேவி வந்துடுச்சு ஐடியா?
ஒண்ணும் அல்ல.
ஏன் சிரிச்ச? டே கோதண்டம், கீதாவுடைய குணாதிசயங்களை அலசுவோமா? அவ ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கேர்ள். அவளுக்கு நீதி, நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இதுதான் கொள்கை. பெரியவங்களுக்கு ரொம்ப பயப்படுவா, தெய்வ பக்தி உள்ளவ. ஆனா இந்த மாடர்ன் பாய்ஸுங்கெல்லாம் இருக்காங்களே, அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. கரெக்ட்?
அப்சல்யூட்லி.
ஜெயிச்சுட்டேன்டா, நான் ஜெயிச்சுட்டேன். கீதா என் கால்ல வந்து விழ போறாடா, என் கால்ல வந்து விழ போறா.
என்ன மாமா சஸ்பென்ஸ்ல வைக்கிறீங்க? விஷயத்தை சொல்லுங்க.
எவ்வளவு பெரிய தாட் வந்திருக்குது, அவ்வளவு ஈஸியா உங்ககிட்ட சொல்லிட்டு வேணா போயிட்டு வந்துடுறேன்டா.
வாடாத, இந்த சந்தர்ப்பம் கிடைக்காது. நில்லு செங்கமலம். நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, ஆடும் விழியிலே, கீதம் பாடும் மொழியிலே. நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும்.
சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப நல்லா பாடுறீங்க.
யார் யானி?
நீங்க தான் மிஸ்டர் கோதண்டமா?
அது நான் இல்ல, அவர் வெளியே போயிருக்கார்.
நான் அவரை பார்க்கணும்.
அதுக்கு வெளியே இருந்து குரல் கொடுத்துட்டு அப்புறமா வரணும். இப்படி மேனர்ஸ் இல்லாம அநாகரிகமா உள்ள வந்து நிக்கிறியே. பெரிய இடத்துல திடீர்னு உள்ள வரக்கூடாது. உள்ள பலதும் பலவிதமா இருக்கும். You understand? நீ படிச்சிருந்தால ஐயா இதெல்லாம் உனக்கு தெரிய போகுது. வெளியே போய் நில்லையா? என்னையா ஆடு திருடின மாதிரி முழிக்கிற? காது கேட்கல? அட வெளியே போய் நில்லு, அட வெளியே போய் நில்லையா, உயிரை வாங்குற.
ஆஞ்சநேயா, எல்லாத்தையும் நல்லபடியா நீதான்ப்பா முடிச்சு வைக்கணும்.
டேய், நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏன் தெரியுமில்ல, அவ அவ லோலோன்னு அலைகிற ஆளுங்க கண்ணுல மாட்டினியோ சாயம் வெளுத்துரும்.
ஏண்டா முண்டகளா, ஊரோட போயிட்டான்னு ஏதாவது சொல்லி தொலைச்சிருக்க கூடாது.
உங்க மாமா பெங்களூர்ல இருந்து வந்து ஒண்ணு கூட்டிட்டு போனதாகவும், அவர் பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாம்பேல இருக்க அவங்க ஆபீஸ் நீ பாத்துக்கிட்டு இருக்கிறதாகவும் புருடா விட்டுட்டேன். இது அவங்க நம்பிட்டாக்க தெரியுமோ? ஆனா ஒண்ணு, உன் குண்டு காதலி ரஞ்சினி இருக்கால, அவன் மட்டும் இதை நம்புற. டேய், இந்த ரோட் ரோலர் கண்ணுல மாத்திரம் நீ மாட்டினியோ சட்னி.
ராஜா,
அச்சோ, டேய், ரோடு ரோலர் வராடா.
தள்ளுடா.
ஏன் அப்படி ஓடி வராங்க? யாராவது உன்னை துரத்திட்டு வராங்களா?
ராஜா, என் ராஜா,
நீ ஓடி அவனை பிடிக்க போறியா? ஏமா இது நடக்கிற காரியமா? அது ஏம்மா சிரமப்படுறேன்?
என் ராஜாவே தான். அட பாவிங்களா, பொய் சொல்லி வழிய மறைக்கிறீங்களா?
அது ராஜா இல்லம்மா.
பொய் பொய், அது ராஜாவே தான். என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்.
நானும் ஒன்ன மாதிரி தான் ராஜாவை நினைச்சுக்கிட்டு பக்கத்துல போய் பார்த்தேன். பார்த்தா வேற எவனோ ஒருத்தன் அதே ஜாடையில காதுல பூவை சுத்திக்கிட்டு அசிங்கமா இருக்கான். நம்ம ராஜா என்ன அழகு, என்ன பர்சனாலிட்டி, இந்த பயல போய் ராஜாங்கிறிய.
ஆமா, இவர் எப்படி ராஜா மாதிரியே இருக்காரு?
இது ராஜா உங்க அப்பங்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி.
What is this nonsense?
Tender quotation file.
That I know. என்ன பேச்சல் இது?
என்ன சொல்றீங்க?
நீங்க டெண்டர் செலக்ட் பண்ணிருக்க லட்சணத்தை சொல்றேன்.
இத பத்தி டீடைல்ஸ் அந்த ரிப்போர்ட் ஃபைல்ல இருக்கு.
அத படிக்கிறதுக்கு நேரம் இல்ல. Come on, explain to me.
இந்த வேலைக்கு ஒரு கம்பெனி 5 லட்சத்துக்கும், இன்னொரு கம்பெனி 6.5 லட்சத்துக்கும், மூணாவது கம்பெனி 7,35,000க்கும் கோட் பண்ணிருக்காங்க.
ஆனா நீங்க 5 லட்சத்துல முடிக்க வேண்டியதை விட்டுட்டு ஹை கொட்டேஷனை செலக்ட் பண்ணிருக்கீங்க. வித்தியாசம் 2,35,000.
நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. நான் மார்க்கெட்ல இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்த்தேன். இந்த வேலையை செய்யறதுக்கு நிச்சயம் 7 லட்சம் ஆகும். 5 லட்சத்துல செய்யறவன் 2 லட்சம் நஷ்டப்பட்டு செய்வானா? அப்படி செஞ்சாலும் இந்த வேலையோட குவாலிட்டியை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
நான் செலக்ட் பண்ணிருக்கிற கம்பெனி பெரிய ரெப்யூட்டட் கன்சர்ன் மேடம். அவங்க 35,000 ரூபாய் லாபத்தை எதிர்பார்த்து தான் இந்த கொட்டேஷன் அமைச்சிருக்காங்க. தொழில்னா லாபம் எதிர்பார்க்கறது நியாயம் தானே? அதனால தான் இந்த கம்பெனியை நான் செலக்ட் பண்ணேன். It's only a suggestion, not my decision. That's all.
Excellent, marvellous, he super intelligent. அப்பா, இப்படி ஒரு 1000 அறிவாளிகள் நம்ம இந்தியாவில இருந்தா இந்தியாவே அமெரிக்கா ஆயிடும்பா.
தப்பி தவறி அப்படி ஆயிடக்கூடாதுன்னு தான் இவன் இருக்கிறான்.
இங்க என்ன வாழுது? இத பார், புஸ்தகம் தலைகீழ.
ஐயோ அப்பா, அறுக்காதீங்க. அவர் நம்ம ஆபீஸுக்கு கிடைச்சதே ஒரு வரப்பிரசாதம்பா.
ஓவரா சத்தம் போட்டு பேசாதம்மா, அவன் காதுல விழுந்துச்சுன்னா இன்கிரிமெண்ட் கேட்க போறான்.
என்னங்கடா தீச்சட்டியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு திருவிழால ஆடுற மாதிரி ஆளுக்காள் அவனை தூக்கி வச்சுட்டு ஆடுறீங்க. அப்படி என்ன அவன் கிழிச்சிட்டான்?
மாமா, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. சும்மா காரணம் இல்லாமயே ஒரு மனுஷன் அப்படி வெறுக்கிறீங்க. உங்களுக்கு அவரை கண்டாலே பிடிக்கல.
Yes, I don't like him.
இப்போ
எனக்கு பிடிச்சா என்ன ஆக போகுதுன்னு கேக்குறியா? Just hold on the line. இத பாருமா, உனக்கு பிடிச்சா சரி சரி.
Excuse me, ஒரு சின்ன ரிக்வெஸ்ட். நாளைக்கு ஹனுமார் ஜெயந்தி. நான் வழக்கமா அந்த பூஜையை என் வீட்டிலேயே கொண்டாடுவேன்.
அப்போ ஊருக்கு போகணுங்கிறியா?
அது இல்ல சார், ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, லீவ் போட முடியாது. அதனால என்னோட பூஜையை நம்ம வீட்டிலேயே வச்சுக்கலாம்னு.
தெய்வ காரியம் தாராளமா செய்யுங்க, நாங்களும் அதுல கலந்துக்கிறோம்.
With pleasure.